பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். சனி திசை நடப்பவர்கள் இப்போ மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 11 12 குடைவன். அவர் அதனால் வந்து அவர் இருக்கக்கூடிய எந்த இடத்துல இருந்தாலுமே நிறைய தொல்லைகளை கொடுக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் திதிசூனியத்தில் இருக்கும்போது, திதிசூனிய ராசிகள் இருக்கும்போது வந்து அது கெடுதல் பண்ணாமல் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அப்படி சனி தசையால் ரொம்ப தொல்லைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதே போல் சில லக்னங்களுக்கு இருக்கக்கூடிய லக்னத்துக்குமே சனி இருக்கக்கூடிய இடம், சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் சரியில்லைன்னு சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய அருமையான விஷயம் திருப்பதி வெங்கடாஜலபதி இல்லை பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி போகிறது. திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து சனி பகவானின் முழு சொரூபம். அது நிறையா பேருக்கு அந்த ரகசியம் தெரியாது. நிறைய பேர் முருகர் மலை மேலே இருக்கிறதுனால அப்படிம்பாங்க. ஆனால் சனி பகவானுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சனி அப்படின்னு திட்டக்கூடாது, சனி சனி சனினே அப்படின்லாம் திட்டுவாங்க. அது வந்து ஒரு தவறான சொல்லலாம் நினச்சிக்கிறாங்க. அது வாழ்த்துக்கள்னு நினச்சிக்கோங்க. சனி பகவான் போகிற மிக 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 ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. கிரகம் வந்து கிடையவே கிடையாதுங்க. அது கர்மாவின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு கிரகம். எல்லாம் கர்மா கர்மான்னு சொல்கிறாங்க. நீங்களும் அதை தான் சார் சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். அந்த ராசியோட சிம்பிளே தராசு தான். நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் ஜாதகம். அந்த பாவ புண்ணியங்களை காக தான் தராசு சின்னத்தில் அவர் உச்சம் அடைகிறார். அதனால் வந்து சனி பகவான் வெங்கடாஜலபதியின் சொரூபம். அதனால் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. கூட்டத்தில் நான் போகாதீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரொம்ப கூட்டமான நாட்களில் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா இடித்து தள்ளி கஷ்டப்பட்டுலாம் போக வேண்டாம். அருகில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை வழிபடுங்கள். சனி தசையில் வரக்கூடிய நிறைய ஒரு குறைகள் வந்து குறையும். அதனால் மிக ஒரு அற்புதமான விஷயமாக இருக்கும். செய்து பாருங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.